பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிய முத்தழகு என்ற சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் அறியப்பட்டவர்தான் நடிகை சோபனா. இவர் நடிப்பில் ஒளிபரப்பாகிய சீரியல்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து கலைஞர் தொலைக்காட்சியில் மீனாட்சி சுந்தரம் என்ற சீரியலில் வயதான ஒருவரை திருமணம் செய்வது போன்ற புரோமோ ஒன்று கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஒளிபரப்பப்பட்டது. இந்த சீரியலுக்காக ரசிகர்கள் மத்தியில் பலத்த எதிர்பார்ப்பும் உள்ளது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் சோபனாவின் புரோமோவை அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்த போது அதற்கு ஒருவர், பொண்டாட்டி என்னடா இதெல்லாம் என்று கருத்து பகிர்ந்திருந்தார். அதற்கு சோபனா, நான் எப்போதும் உன்னுடைய பொண்டாட்டி தான் புருஷ் என பதில் கருத்து பகிர்ந்திருந்தார். இதனை கவனித்த இணையவாசிகள் பதிவை வைரலாக்கி வந்தனர். இதனைத் தொடர்ந்து கருத்து பகிர்ந்த நடிகருடன் கழுத்தில் தாலியுடன் இருக்கும் புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் சோபனா நேற்றைய தினம் பகிர்ந்திருந்தார். இந்த பதிவை பார்த்த சின்னத்திரை நடிகர்கள் முத்தழகிற்கு திருமணம் முடிந்துவிட்டதா, கணவர் இவர்தானா என கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.